என்ன காலையில் எந்திரிச்சதுலேருந்து ஒரே பரபரப்பாக இருக்குது.
டைம் ஆயிடுச்சு, அதான் வேக வேகமாக சமையல் வேலை நடந்துட்டுருக்கு. ஹாய், சமையல் வேலை நடந்துட்டுருக்கு. டைம் ஆயிடுச்சு.
என்னமோ இருக்குது, என்னன்னு பார்ப்போம்.
நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டேன்.
முட்டை இருக்குது. அப்படின்னா முட்டை குழம்பா?
No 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 no,
என்ன ஸ்பெஷல்னு தெரியலையே. மல்லி இலை இருக்குது, வெங்காயம், பச்சை மிளகா நிறைய இருக்குது. இது என்னது வெள்ளை வெள்ளையாக கிடக்கு? என்னது?
paneer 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 ஸ்பெஷல்.
பன்னீரா?
ஆமாம், இன்றைக்கி நம்ம வீட்டில் ஸ்பெஷல் பன்னீர் கடாய்.
ம், பன்னீர். அதுக்கு ஏன் வெங்காயம் எப்படி இருக்குது? ஒரு மாதிரி சதுரம் சதுரமாக ஸ்கொயராக இருக்குது.
பன்னீர் கடாய்.
ம், ஓ, கடாய் பன்னீர் சிக்கன்.
சிக்கன் கிடையாது, பன்னீர் கடாய் பன்னீர்.
ஆ, மசாலா தூள், வெங்காயம் தர.
ஒரே ஒரு விஷயம் மிஸ் ஆயிடுச்சு, குடமிளகா இல்லை.
ம், ஆ, வாங்கலையா?
அதனால் வாங்க கடைக்கு போவோம், கடையில் இல்லை.
ம்
அதனால் இன்றைக்கி குடமிளகா மட்டும் மிஸ் ஆகுது.
ம்
இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்க அப்படின்னா நெய் சோறு, தேங்காய் பால் எடுத்து நெய் சோறு, பன்னீர் கடாய்.
ம் ம்
இன்றைக்கி அதுதான் நம்ம வீட்டில்.
கடாய் பன்னீர்.
கடாய் பன்னீரா பன்னீர் கடாயா எதுவும் ஒன்று, அதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி ஸ்பெஷல். அதான் பரபரப்பாக செஞ்சிட்ருக்கேன்.
ஆ,
டைம் ஆயிடுச்சுல, வேலை கிளம்பணும்ல, அதனால தான் ரொம்ப வேக வேகமாக ரெடி ஆகிட்ருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே.
வாங்க எல்லாருமே வாங்க, செஞ்சு தரேன், சாப்பிடுவோம். சரியா?
ம்
செஞ்சு முடிச்சுட்டு பதிவை போடுறேன், ஓகேவா?
ம் ம்.
செம்மையாக இருக்கும், வாங்க. செம்மையாக இருக்கும்னு செய்யறதுக்கு முன்னாடியே சொல்லிகிட்ருக்கேன். எனக்கு டைம் ஆயிடுச்சு, அதனால்
அதை நாங்கள் சொல்கிறோம், செமையாக தான் இருக்கும் எப்படியும். சாப்பிட்டது தெரியாதா எங்களுக்கு இத்தனை வருஷமா?
எதை வச்சு சொல்கிறீங்க?
அதான் இத்தனை வருஷமாக சாப்பிட்டேன், எங்களுக்கு தெரியாதா?
வேக வேகமாக செஞ்சிட்ருக்கேன். என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, வாங்க வாங்க, இங்கே வாங்க, சீக்கிரம் வாங்க, வேகமாக சொல்லிடுறேன். சரியா? தேங்காய் பால் சோறு இருக்குல்ல, நெய் சோறுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு என்ன தேவை பொருள்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன்.
ம் ம் ம்
ஓகேவா? பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, இந்த காரம் மட்டும்தான் அந்த சாப்பாட்டுக்கு, வேறு எந்த காரமும் கிடையாது.
ம் ம் ம்
அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மல்லி இலை, புதினா இலை கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சி.
ம்
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் பால் சாதத்துக்கு இந்த பட்டை கிராம்பு எல்லாம் இருக்குது.
ம் ம்
அதெல்லாம் வச்சு தான் தேங்காய் பால் சாதம் செய்ய போகிறோம்.
ம் ம் ம்
சரியா? இது தேங்காய் பால் சாதத்துக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதெல்லாம் தேங்காய் பால் சாதத்துக்கு, இதுவும் தேங்காய் பால் சாதத்துக்கு தான். நெய்யும், ஏன்னா நெய் ஊற்றினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது பன்னீர் கடாய்.
ம். கடாய் பன்னீர்.
எப்பா ஏதோ ஒன்று. இது பாருங்கள், இந்த மசாலா ஐட்டம்லாம் இதில் சேர்க்கணும். சரியா?
ம்
அதுக்காக அது வச்சுருக்கேன். அவ்வளோதான். வேக வேகமாக நான் குயிக்காக வேலை செய்கிறேன்.
ம்.
செஞ்சு முடிச்சுட்டு கூட உங்களுக்கு காமிக்கிறேன் கண்டிப்பாக ஒரு பதிவு. சரியா?
Okay okay okay.
கண்டிப்பாக நான் வேக வேகமாக செஞ்சேன்.
சரி, மங்களகரமா அடுப்பை பற்ற வைங்க.
நெருப்பில் ஆரம்பிப்போம்.
ம் சரி,
சரியா? என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா,
ஓகே, நான் வெயிட் பண்ணுறேன். நீங்கள் செஞ்சுட்டு காட்டுங்க.
ஓகே, கண்டிப்பாக நான் செஞ்சுட்டு கூப்பிட்றேன்.
சரி,
சரியா? நம்மளோட சாப்பாடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எல்லோரும் பார்த்து கண்டிப்பாக சொல்லுங்கள். இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். கண்டிப்பாக காட்டுறேன்.
ஓகே ஓகே.
செஞ்சு முடிச்சுட்டு காட்டுறேன். ஓகேவா?
ம்
செஞ்சிட்ருக்கும்போது நான் காட்டலாம், இல்லைன்னு சொல்ல, எனக்கு டைம் இல்லை, அதனால தான் வீடியோ எடுக்க டைம் இல்லை. அதனால சரி என்னால் முடிஞ்ச வீடியோ பதிவு எடுத்து போடுன்னு சொல்லி எடுத்து போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக வாங்க, ஒரு நாள் நான் கண்டிப்பாக இதை செய்கிறத ஃபஸ்ட்டில் இருந்தே நான் எப்படி எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பதிவு எடுத்து போடுறேன். ஓகேவா?
ம் ஏமா, என்ன சாப்பாடு ரெடியா இல்லையா? எவ்வளோ நேரம் ஆகிட்டே இருக்கு, டைம் ஆகுதுல்ல.
ரெடி ஆகிட்டேன், ரெடி ஆகிட்டேன், ரெடி ஆகிட்டேன், ரெடி ஆகிட்டேன், ரெடி ஆயிடுச்சு எல்லாமே.
என்னது இது?
எவ்வளோ வேக வேகமாக செஞ்சுருக்கேன்.
கஞ்சியா?
ஏய் வடவா rascal, இதான் நெய் சாதம்.
What is this? ம் அடுத்தது வேற என்னமோ சொன்னீங்க. ம் என்னமோ கடாய் கடாய் என்ன
பாருங்க, நெய் சாதம் அப்படியே உதிரி உதிரியாக இருக்குது. இதோ இருக்குது, இதோ இருக்குது. வாங்க வாங்க வாங்க, பார்த்துக்கோங்க.
என்னது? கடாயில் பண்ணுறதுனால கடாயை பன்னீரா?
ஆமாம், இது இன்னும் கொஞ்சம் பெரட்டின மாதிரி வைக்கணும்.
ஓ ம்
ஆனால் நமக்கு வந்து இந்த சாதத்துக்கு இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் ஊற்றி சாப்பிட்றதுக்கு.
ஓ
இதுவும் அதுவும் வச்சு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது இப்படி இருக்கும்போது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
இன்னும் கொஞ்சம் பெரட்டி எடுத்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும்.
இப்போ இதே இது வந்து பாத்திரத்தில் செஞ்சீங்கன்னா அதுக்கு பேர் என்னது?
பாத்திரத்துலனா எந்த பாத்திரத்தில் செய்ய சொல்கிறீங்க?
நார்மலாக இந்த பேன் அந்த மாதிரி, பேன் பன்னீர் அந்த மாதிரி.
எதையாவது ஒன்று பண்ணி சொல்லிக்கிற வேண்டியதான். நமக்கு பிடிச்ச பேரை நம்ம வச்சுக்கிற வேண்டியதான். ஆனால் சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருந்தது பாருங்க,
ம் வா, செமையாக இருக்கு. என்ன ஒவ்வொரு அரிசியும் இவ்வளோ நீளமாக இருக்குது.
நல்லா உதிரி. நமக்கு வந்து எல்லாமே நம்ம வீட்டில் வந்து என்ன சொல்கிறது, ரைஸ் ஏதாவது டிஃப்ரெண்ட்டான ரைஸ் செஞ்சோம்னா கண்டிப்பாக நான் வந்து பாஸ்மதி ரைஸில் தான் செய்வேன்.
ம்
அதனால் ரெடி ஆயிடுச்சு. டிஃபனும் ரெடி ஆயிடுச்சு. டிஃபனுக்கு போடணும்ல, அதுக்காக தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக எல்லா நட்புறவுகளும் வாங்க, சாப்பிடுவோம் நம்ம வீட்டில். சரியா? ஏன்னா ரெடி ஆயிடுச்சு.
எங்கள் வீட்டில் ஒரு மனதாக ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறது இந்த ரைஸுக்கு தான். எல்லாருமே பிரியாணியா இதுவான்னு கேட்டால் இதுதான் அப்படிங்கிற மாதிரி அதோட டேஸ்ட் அப்படி இருக்கும்.
இதில் கொஞ்சம் ஒரே ஒரு மிஸ் ஆயிடுச்சு, புதினா இலை மட்டும்தான். ஏன்னா புதினா இலை இல்லை, அதனால் அது மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. மற்றபடி எல்லாம் ஓகே தான். ரெண்டு டிஃபனில் எடுத்துக்கிறோமோ. அதுக்கு அடுத்ததாக பன்னீர் வந்து இதில் எடுத்துக்குவோம்.
எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது, கழுகி வச்ச பாத்திரத்தை திரும்ப ஒரு வாட்டி தண்ணி ஊற்றி கழுவுற கெட்ட பழக்கம் ஒன்று இருக்குது. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். சூப்பராக இருக்குது பாருங்கங்க,
தக தகன்னு மின்னுது.
செமையாக இருக்குல்ல,
தங்கம் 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 மாதிரி ஜொலிக்குது.
கலர்ஃபுல்லாக இருக்குது. உண்மையிலே கலர்ஃபுல்லாக இருக்குது. அந்த மசாலாவோட திக்னஸ்ஸு எல்லாமே செம்மையாக இருக்குது. ஆனால் இதை வந்து நான் எப்படி செஞ்சேங்கிறத கண்டிப்பாக ஒரு வீடியோ பதிவு எடுத்து போடுறேன், ஓகேவா? இப்போ நம்ம வந்து டிஃபனுக்கு எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன் நான். டைம் ஆச்சுல, ஒர்க்கு கிளம்பணும்ல.
ஆமாம், நான் கிளம்பட்டுமா அப்போது?
ஓகே, நீங்களும் கிளம்புங்க, நானும் கிளம்புறேன்.
Okay, bye.
Okay bye. எல்லோரும் கண்டிப்பாக வாங்க, சாப்பிட்லாம் நம்ம வீட்டில். எது நெய் சோறு பன்னீர் கடாய், சரியா?
ம்
கண்டிப்பாக வாங்க, எல்லாருமே சாப்பிட்லாம். சரியா? பயங்கர சூடாக இருக்குது. நான் இப்போ போட்டு வச்சுட்டு ஆற வச்சாதான் ஆறும்.
ம்.
நான் குளிச்சு கிளம்பும் போது ஆறிடுமா, அப்போ அப்படியே நம்ம லஞ்ச் பேக்கில் எடுத்து வச்சு கிளம்பி போயிட்டே இருக்கலாம். சரி, ரொம்ப ரொம்ப நன்றி இந்த வீடியோ பதிவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வாங்க, முடிஞ்ச வரைக்கும் எல்லா நண்பர்களும் நம்ம வீட்டில் வந்து சாப்பிட வாங்க, ஓகேவா? சரி, ஓகே, thank you.